கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கரெக்ட் தானே? எல்லாரும் அறுக்கணும்னு நினைக்க வேணாம். பிறப்பு அறுக்கும், அறுபடும். நீங்கள் அறுக்க வேணாம். பிறப்பு நீங்கள் அறுக்க முயற்சி செஞ்சால் அது அசிங்கம். நீங்கள் போதும் போதும்னு வாழ்ந்தால் அது போயிடும். இப்போ உங்களுக்கு வாழல, அதனால தான் அந்த ஏக்கம் இருக்குது. நல்லா சாப்பிட்டா என்ன பண்ண மாட்டீங்க? திரும்பி பார்ப்பீங்க. ஒரு பாய் வீட்டுக்கு போனீங்க, பிரியாணி போட்டார், பீஸ்லாம் நிறைய போட்டார், பீஸு பீஸுன்னு பீஸே சாப்பிட்டு வந்துட்டீங்க புல்லான்னு வச்சுங்களேன். திரும்பி பார்ப்பீங்க பிரியாணியா? ஏன்? ஆமாம், இன்னொரு பாய் வந்து கூப்பிட்றாரு, வாயா என்ன இருந்தாலும் ஃப்ரெண்டு, உனக்கு எப்படியா பிரியாணி சாப்பிட போகிற, எப்படி நீ வந்து வேறு ஆளை போயிட்டு சும்மா ஆன்மீகம்னு சொல்லிட்டு வெள்ளை சட்டை போட்டு ஊர் சுற்றி நிற்ப, தெரியாதனமாக உள்ளே வந்துக்கிற, பரவாயில்ல, இனி மட்டும் கலர் சட்டை போட்டு வந்துருக்கு, யாருக்கும் தெரியாமல் செய்விங்க வர பண்ணிட்டு வந்துரு, உட்கார், உன்னை வாட்டி பிரியாணி சாப்பிட்டா என்ன பண்ணுவ சொல்லு, என்ன பண்ணுவ?
ஐயா, ஆனா கொஞ்ச நேரம் அப்புறம் தான் திருப்பி பிரியாணி சாப்பிடணுன்ற எண்ணம்
கொஞ்சம் நேரம் தான், அப்பன்னா அவள்தான், அப்போ வராது தானே.
அப்போ வராது.
கொஞ்ச நேரம்லாம் உனக்கு கொடுக்கப்படல. அது இந்த ஒரு நடைமுறை வாழ்க்கையில் உங்களுக்கு டைம் இருக்கிறதுனால பிரியாணி தேவைப்படுதுன்றதுனால எப்போ பார்த்தாலும் பிரியாணி கிடைக்குன்னா என்ன பண்ணுவேன்? எப்போ வேணால் போய் பாய் வீட்டில் எப்போ பார்த்தாலும் அவர் பாய் கல்யாணம் பண்ணுங்கிறாங்க, ஒரு நூறு பாய் தெரிஞ்சு வச்சுங்கிற, மாற்றி மாற்றி சாப்பிட்டுங்கிற, அப்போ என்ன ஆகுவ? போர் அடிச்சிடாதே. அதான் பயப்படாதீங்க. அது மாதிரி வாழ்ந்தா நீங்களாக பிறப்பாக இருக்கணும்லாம் நினச்சின்னு இருக்காதீங்க. இதை சூன்யம் பார்க்குறேன்றாங்களா, அதே மாதிரி பிறப்பாக இருக்கணும் பிறப்பாக இருக்கணும், அதெல்லாம் பைத்தியக்காரத்தனம். நல்லா வாழுங்க, ஆட்டோமேட்டிக்காக பிறவி காணாமல் போயிடும். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.